கேரள மாநிலத்தில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளிலும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்க உள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், சரியாக எத்தனை மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது? அங்கு வாக்களிக்க வரும் மக்களுக்கு என்ன மாதிரியான அடிப்படை வசதிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
சரியாக ஏழு மணிக்கு வந்து இந்த வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட தே தேர்தல் வாக்குப்பதிவு தான் வந்து இன்றைக்கு காலை ஏழு மணி முதல் தொடங்க இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது இருபது நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் தான் இன்றைக்கி நடக்க இருக்கிறது. கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக வேட்பாளர்கள் நூற்றி தொண்ணூற்றி நான்கு வேட்பாளர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பிலையும் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலையும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலையும் வந்து நூற்றி தொண்ணூற்றி நான்கு வேட்பாளர்கள் களம் கண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இன்று காலை ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. நம்ம திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குப்பதிவு மை மையத்தில் இருக்கிறோம். இந்த ப தற்போது பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து அதிகாரிகள் வந்து இந்த வாக்குப்பதிவு பொதுமக்கள் செலுத்தும் விதமாக அந்த ஏற்பாடுகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி கல்லூரிகளில் வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய காரணத்தினால அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் வந்து செய்து கொடுத்திருக்கிறாங்க. இன்று காலை பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஆறு முப்பது மணியிலிருந்தே பொதுமக்கள் வந்து நீண்ட வரிசையில் வந்து இங்கே காத்திருக்கிறாங்க. வாக்குப்பதிவு தன் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றும் விதமாக அவங்க வந்து தங்களுடைய இந்த வரிசையில் வந்து காத்திருக்கிறாங்க. அடையாள அட்டைகளை காண்பித்த பிறகு வாக்குப்பதிவு தொடங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாக்களிக்க இருக்காங்க. ஒரு வா வாக்காளர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். ஏன் சார், எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ப தேர்தல்களில் வாக்களிச்சுட்டு இருக்கிறீங்க? இப்போ இன்றைக்கி காலையில் உங்களுடைய அந்த வாக்குப்பதிவை செலுத்த வந்திருக்கிறீங்க, எப்படி நீங்கள் அதை வந்து ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் காலங்காத்தாலே வந்தாச்சு. ஆரம்பித்தா உடனே ஃபஸ்ட் ஆஃப் ஓட் பண்ணணும்னு நினச்சோம். இப்போ அஞ்சாவதாக நிற்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல காம்படிஷன் தான் கேரளாவில். எல்லோரும் ஓட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஓகே, வேண்டின்றோம்.
நீங்கள் மலையாளியானா?
tamil പറയും, என் பையன்தான்.
tamil tamil பேசுறீங்களா? சரி, ஓகே. என்ன இப்போ முதல் தடவை ஓட்டு போட வந்திருக்கிறீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது வாக்குப்பதிவு?
Good morning. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போட வந்திருக்கேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த ப்ராசஸ்லேயும் இந்த கம்ப்ளீட் எலெக்ஷன் டெமோக்ரஸி இந்த இதில். இங்கே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய competition and may the best person win. அவ்வளோதான். Thank you.
இப்போ வ வந்திருக்கக்கூடிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா முதல் த முறையாக வாக்களிக்கக்கூடியவரும் வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வாக்களித்த வாக்காளர்களும் இங்கே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து வரிசையில் காத்திருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. மக்கள் ஆர்வமுடன் வாக்களிக்க காத்திருக்கிறார்கள். இதே நிலைதான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்திலிருந்து காசர்கோடு வரை இருக்கக்கூடிய இருபது ச நாடாளுமன்ற தொகுதியிலையும் மக்கள் வந்து அதிகாலை முதலே வந்து வாக்களிப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் வந்து வாக்குப்பதிவானது தொடங்க இருக்கிறது. மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காகவும் தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காகவும் இங்கு வந்து வரிசையில் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் தற்பொழுது கேரளாவில் காணப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.